ஜீ தமிழ்ல இதுதான் என்னுடைய கடைசி நாள் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே உருக்கமான ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க vj manimegalai அவர்கள். manimegalaiye பொறுத்தவரையும் சன் மியூசிக்ல ஒரு ஆங்கரிங்கா அவங்களுடைய கெரியரை ஆரம்பிச்சு விஜய் டிவி குக் வித் கோமாளியில பெர்ஃபார்மன்சரா பலருடைய மனதையும் கவர்ந்தாங்க. அதுக்கப்புறம் குக் வித் கோமாளியில தொகுப்பாளினியாவும் மாறினாங்க. ஆனா எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம், இங்க என்னால ஒர்க் பண்ண முடியல, சிலருடைய தூண்டுதல் ரொம்ப அதிகமா இருக்கு, டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு பல காரணங்களை சொல்லி அதுல இருந்து வெளியில வந்தாங்க. அதுக்கப்புறமா டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல தான் இவங்களை பார்க்க முடிஞ்சது. அண்ட் இந்த ஷோல பலருடைய பாராட்டையும் பெற்றது இவங்களுடைய ஆங்கரிங் அப்படின்னே சொல்லலாம். உண்மையான உழைப்பும் திறமையும் இருந்தா அதுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு manimegalaiye ஒரு பெரிய எக்ஸாம்பிளாவும் ஆனாங்க. என்டர்டைனராகவும் இப்போ வந்துகிட்டு இருக்காங்க. ஜீ தமிழ் டான்ஸ் ஜோடி டான்ஸோடைய ஃபைனல் எபிசோட் முடிய போகுது. அண்ட் அதனால அவங்க ரொம்பவுமே ஃபீல் பண்ணி இதுதான் லாஸ்ட் டே ஷூட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டான்ஸ் ஜோடி டான்ஸ் எனக்கு மிகப்பெரிய ஆதரவு வாங்கி கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய பாராட்டுகளும் எனக்கு வந்துச்சு. அது எல்லாத்துக்குமே மக்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பு கிடைக்க காரணமா இருந்த எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த நிகழ்ச்சியில அவங்களுடைய அட்ராசிட்டி வீடியோக்கள் எல்லாமே ரசிகர்கள் இணையத்துல வைரலாக்கிட்டு இருக்காங்க.